மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் பதினைந்தாம் தேதி திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் அங்கெல்லாம் எங்கும் இல்லாத அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் பலவற்றை பெற்றிருக்கின்றது. உயர் சிறப்பு மருத்துவமனை என்கின்ற காரணத்தினால் இந்த மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனைகளிலும் இல்லாத அளவுக்கான உயர் சிறப்பு மருத்துவ கருவிகள் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இங்கே இடம்பெற செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக auto M R I, double balloon endoscopy, holmium laser, HIPEC, hybrid cath lab, vertigo lab போன்ற அதிநவீன வசதிகள் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாதவைகள் இந்த கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒன்றிரண்டு தனியார் மருத்துவமனைகளில் மட்டுமே இடம்பெற்றிருக்கிற இதுபோன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் இந்த மருத்துவமனையில் மக்களின் பயன்பாட்டிற்கு தொடர்ச்சியாக சேவையாற்றி வருகிறது. இந்த மருத்துவமனை தொடங்கிய நாள் முதல் பல்வேறு வகையான சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றாக அண்மையில் கடந்த டிசம்பர் திங்கள் பதினைந்தாம் தேதி திருவாரூர்
பதினெட்டு பதினெட்டில் ஆப்ரேட் பண்ணு.
திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பயின்று வந்த மாணவி சிம்பொனி ஸ்ரீ சிம்பொனி ஸ்ரீ தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அங்கே மருத்துவம் பயின்று வருகிறார். அவருக்கு திடீரென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் திங்கள் பதினைந்தாம் தேதி அன்று கடுமையான தலைவலியும் அதைத் தொடர்ந்து கண் பார்வை மங்கலும் ஏற்பட்டு பார்வை திறன் குறைந்து தன்னுடைய நண்பர்களை கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் திணறியிருக்கிறார். இந்த நிலையில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் அவருக்கு மூளை ஸ்கேன் எடுத்து பார்த்தது.
அவருடைய குடும்பத்தார் மேல் சிகிச்சைக்காக திருச்சி திருச்சியில் இருக்கிற ஒரு பெரிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கே அந்த தனியார் மருத்துவமனையில் ஆய்வு செய்ததற்கு பிறகு, பரிசோதனைகள் செய்யப்பட்டதற்கு பிறகு அவரை மீண்டும் திருச்சியில் இருக்கிற அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த நிலையில் திருச்சியில் இருக்கிற மருத்துவர்களும் இதற்குரிய சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இருக்கிறது என்று சொல்லி இங்கே அந்த குழந்தையை இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். சிம்போனி ஸ்ரீக்கு கலைஞர் மருத்துவமனையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி அன்று டிஎஸ்ஏ பரிசோதனை செய்யப்பட்டு இரத்த நாள சிதைவு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக ஆனிக்ஸ் எனும் நவீன திரவம் மூலம் இரத்த கசிவை தடுக்கும் எம்போலைசேஷன் சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. அதற்கு பிறகு சிகிச்சைக்கு பிறகு அந்த மாணவிக்கு திடீரென்று வலிப்பு மற்றும் மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவசர ஸ்கேன் பரிசோதனையில் மூளையின் பிற பகுதிகளிலும் இரத்த கசிவு இருப்பது தெரிந்து காலதாமதமில்லாமல் அவருக்கு அவரது மண்டை ஓடு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இரத்த உறைவு அகற்றப்பட்டது. ஏறத்தாழ ரெண்டுக்கு ஏழு எட்டு இன்ச்சு அளவிலான மண்டை ஓடு அகற்றி அந்த சிம்போனிஸ்ட்ரிக்கு மருத்துவர்கள் செய்த அசாத்திய மிகப்பெரிய அளவிலான அந்த சிகிச்சை இன்றைக்கு சிகிச்சையின் மூலம் அந்த குழந்தை ரெண்டரை மாத காலம் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
இருபத்தோரு நாள் வெண்டிலேட்டர்.
இருபத்தி ஒரு நாள் வெண்டிலேட்டரிலும் இருந்தார். இப்படி பல்வேறு வகைகளில் சிகிச்சை பெற்று வந்த அந்த மாணவி தற்பொழுது முழு சுய நினைவுடன் மற்றவர்களை பார்க்கும் திறனும் அடையாளம் கண்டறிந்து அவர்களுடன் பேசும் திறனையும் பெற்றிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை. மருத்துவத்துறை வரலாற்றில் இந்த சாதனை என்பது சாதாரணமான ஒன்றல்ல. இந்த சிகிச்சை தனியார் மருத்துவமனைகளில் செய்ய வேண்டுமென்றால் பதினைந்து லட்சத்திற்கும் மேலாகும். அந்த வகையில் உடனடியாக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த சிகிச்சையை முற்றிலும் இலவசமாக செய்து அந்த மாணவியின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சாதனையை இந்த மருத்துவமனையில் இருக்கிற பல்நோக்கு மருத்துவ குழுவினர் மிக சிறப்பாக செய்து மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான சாதனைக்கு வித்திட்டிருக்கிறார்கள். இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் பார்த்தசாரதி, நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் doctor Suresh Babu, doctor Swarnarekha, doctor Bruno, doctor Madan, doctor Giridharan, doctor Aravind, doctor Sakthi Srinivasan, doctor Madan Shankar ஆகியோரும், ஊடுருவல் கதிரியக்க நிபுணர்கள் டாக்டர் பெரிய கருப்பன், டாக்டர் கோபிநாத் ஆகியோரும், நரம்பியல் நிபுணர்கள் டாக்டர் மணிவாசகம் அவர்களும் மாணிக்க வாசகம் அவர்களும், மயக்க மருந்து நிபுணர்கள் doctor Karthikeyan, doctor Arul, doctor Shanmugapriya போன்றவர்களும், இவர்களுக்கு உறுதுணையாக செவிலியர் பெருமக்கள், இத்துறையைச் சேர்ந்த களப்பணியாளர்கள் என்று பலருமாக சேர்ந்து இந்த சிம்பொனி ஸ்ரீ அவருடைய உயிரை இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறார்கள், காப்பாற்றியிருக்கிறார்கள். இந்த வகையில் இத்தகைய சாதனைக்கு காரணமான மருத்துவர்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த செவிலியர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு பணியாளர்களையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏற்கனவே இதுபோன்ற பல்வேறு சாதனைகளை இந்த மருத்துவ நிர்வாகம் செய்து வருகிறது என்பதை நாம் நன்றாக அறிவோம். இது ஒரு மிகப்பெரிய பிரத்யேகமான பாதிப்புள்ள ஒரு நோய் பாதிப்பை இன்றைக்கு சரி செய்திருக்கிறார்கள். இந்த மருத்துவமனை தொடங்கப்பட்ட நாள் முதல் இதுவரை நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு புறப்பயனாளர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட உள்பயனாளர்களாக இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையில் மட்டுமே பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக செய்யப்பட்டிருக்கிறது. பதினாறு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு இரத்த பரிசோதனைகள், பதிமூன்றாயிரத்தி நாற்பத்தி மூன்று சிடி ஸ்கேன் பரிசோதனைகள், பதினோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது எம்ஆர்ஐ பரிசோதனைகள், மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்டோஸ்கோபி பரிசோதனைகள், பதினாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது டயாலிசிஸ் சிகிச்சைகள், ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு ஆஞ்சியோ ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் பேஸ்மேக்கர் சிகிச்சைகள் என்று மிக சிறப்பாக செய்யப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மருத்துவமனையின் சேவை என்பது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பயன் தந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பு மருத்துவமனையில் இது நாள் வரை ஒட்டுமொத்தமாக ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு பயனாளர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். ரெண்டு கொடுத்துருக்கீங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று, அதுதான். எனவே அந்த வகையில் இந்த மருத்துவமனை என்பது பல்வேறு வகைகளில் ஏழை எளியவர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து கூட ஏராளமான பேர் இங்கே வந்து சிகிச்சை பெற்று பலனடைந்து கொடு பலனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, மருத்துவக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பயின்று கொண்டிருந்த மாணவி சிம்பொனி ஸ்ரீக்கு ஏற்பட்ட திடீர் பாதிப்புகளை மிக சிறப்பாக கையாண்டு அந்த மாணவியின் உயிரை காப்பாற்றியிருக்கிற மருத்துவர்கள் மகத்தான பாராட்டுதலுக்குரியவர்கள் என்பதனால் துறையின் சார்பில் இந்த மருத்துவர்களுக்கு இப்பொழுது பாராட்டுக்கள் தெரிவிக்கப்படுகிறது, வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. சால்வை இந்த ஷால் போட்டு அப்புறம் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
மருத்துவ மாணவிக்கு சிறப்பான சிகிச்சை வழங்கிய மருத்துவ குழுவினருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்
இந்த சிம்பொனி ஸ்ரீயின் தந்தை இவர்.
பாராட்டு தெரிவிக்கிறார்கள். முதலாவதாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இயக்குனர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து நியூரோ சர்ஜரி மருத்துவர்கள் டாக்டர் சுரேஷ் பாபு அவர்கள், doctor Swarnarekha,
neuro team அப்படியே வந்து
doctor Mariano Anto Bruno,
மூணு பேரும்.
doctor Madan, doctor Giridharan, doctor Aravind, doctor Sakthi Srinivasan.
Interventional radiology doctor Periya Karuppan, doctor Gopinath. மயக்கவியல் மருத்துவர்கள் doctor Karthikeyan, doctor Arul, doctor Shanmugapriya, doctor Sylvia Princy, doctor Kokila, doctor Kanimozhi, doctor Janani. Neurologist doctor Manickavasagam, doctor Manickavasagam, doctor Shanmugasundaram, doctor Shanmugasundaram. Physiotherapist Chitra.
Chitra அவங்க தான் மெயின் பர்சன். மெயின் பர்சனே அவங்க தான் இருக்காங்க.
இல்லைங்களா?
அவங்க தான் மெயின்.
பிசியோதெரபிஸ்ட் ஆ வாங்க சொல்லிட்டேன். ஆ வாங்க. Doctor Sylvia Princy, doctor Janani.
முடிச்சிட்டா முடிச்சிட்டாங்க.
Physiotherapist Chitra.
Tamil Tamil.
Staff nurse interventional radiology Rohini Pandi, Sudha Kadambari. Staff nurse neuro O T Meena Kavitha. Staff nurse I C U.
Sir, அந்த பொண்ணோட அப்பா ஒரு வார்த்தை பேசணும்னு சொன்னார், சொல்லிடலாமா சார்?
பேசுகிறேன்.
பேசணும்னு சொன்னாங்க.
சிம்பொனியின் தந்தை, சிம்பொனி ஸ்ரீயின் தந்தை இப்போ உங்கள் கையில் இப்படி இப்படி வந்து இப்படி வந்து நல்ல சத்தமாக.
சரி சார். அனைவருக்கும் என் இதயபூர்வமான வணக்கங்கள். என்னுடைய மகள், மூத்த மகள் சிம்போனிஸ்ட்ரி, எங்கள் பரம்பரையிலேயே எங்கள் சொந்த பந்தத்திலேயே முதல் மருத்துவர் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். வாழ்க்கை எதிர்பாராத இந்த மயக்க நிலை ஏற்பட்டோன்னே இதை சாப்பிடாம தான் மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லிட்டு டிஃபன் வாங்கி கொடுங்க சரியான்னு நான் சொன்னேன். ஆனால் அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தெரியாத அளவுக்கு தடுமாறவும் நான் பயந்து போயிட்டு நான் நேராக போனேன். இந்த மாதிரி ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி மூளையில் ரத்த கசிவு இருக்குன்னு சொன்னோடனே என்னால் நான் இடிஞ்சு போயிட்டேன். எனக்கு உலகமே இருண்டு போச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. நான் மறுபடியும் சொன்னேன், சார் ஸ்கேன் மறுபடியும் எடுத்து பாருங்கள் அப்படின்னு கூட சொன்னேன் நான் டாக்டர்கிட்ட. இல்லை இல்லைப்பா அப்படி சொல்லி நான் சொன்னாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அழுதுட்டு வந்தாங்க. உண்மையிலே என் மகளை வந்து காப்பாற்றிய அனைத்து மருத்துவர்களும் என்னுடைய குலதெய்வமாக பார்க்குறேன். சிஸ்டர்ஸ் எல்லோருமே என்னோடய குலதெய்வம். என் மகள் நல்லா படிப்பா, படிக்கிறது மட்டும் இல்லை, நல்லா பாடுவா, நல்லா டான்ஸ் ஆடுவா, எல்லாட்டையும் அன்பாக பழகுவா, மரியாதையாக பேசுவா. அவ்வளோ ஒரு நல்ல மனசு உள்ள என் பொண்ணுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையாக சொல்லிட்டு எனக்கு தாங்க முடியலைங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப பதறிட்டாங்க, சிம்போனிக்கா சிம்போனிக்கான்னு சொல்லிட்டு, நல்ல பொண்ணாச்சே, நல்லா ஜாலியாக பேசுவாளே அப்படின்ட்டு. ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரில. எனக்கு ஏற்பட்ட இந்த நிலமை யாருக்குமே ஏற்படக்கூடாது. உண்மையை கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு இப்போ வரைக்குமே எங்களுக்கு அப்படியே திக்கு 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 திக்குன்னு எங்களுக்கு இருந்தது. இந்த மருத்துவர்லாம் வந்துட்டு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தது. உண்மையிலே ஐயா கலைஞர் நூற்றாண்டு இந்த மருத்துவ சிறப்பு உயர் மருத்துவமனை மூலமாக எங்களுக்கு கிடைச்ச அந்த மருத்துவம் எப்படி சொல்கிறேன்னா அவ்வளோ ஒரு மதிப்புள்ள ஒரு விஷயம். எங்கள் குடும்பமே, என் குடும்பம் மட்டும் இல்லை, என் சிம்பனி கூட படிக்கக்கூடிய சக தோழிகள், தோழர்கள், எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே மருத்துவர் ஐயாக்களுக்கும் ஐயாவுக்கும் என் சிறப்பாக சேவை செய்த சிஸ்டர்ஸ் செவிலியர்களுக்கும் அவங்களுடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய நன்றியை நாங்கள் செலுத்துகிறோம். எனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம், எனக்கு ஏற்பட்ட அந்த வலி என் எதிரிக்கு மட்டும் இல்லை, என் துரோகிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. அவ்வளோ ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். எனக்கு எனக்கு ஒரு வேண்டுகோள், எங்கள் உங்கள் எல்லோருக்கும் என் குடும்ப சார்பாக நான் விஷயம் செய்ய நினைக்கிறேன்.
என்னது? வேணாம் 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 எப்பா வேணாம் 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 வேணாம். இல்லை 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 ஏப்பா எழுந்துரு, எழு எழுப்பு எழுந்துருப்பா எழுந்துரு எழுப்புப்பா அவரை.
மறுவாழ்வு கொடுத்து என் சிம்போனிக்கு மட்டும் இல்லைங்க, என் குடும்பத்துக்கே மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க சார். நன்றி. என் பொண்ணு பேர் கூட சிம்போனிஸ்டின்னு வச்சிருக்கிறேங்க.
அவரை கூட்டு அவரை கூட்டு போங்க
இசையும் மரமும் பேரா வச்சிருக்கிறேங்க.
சரி, எனக்கு போதும்ல.
அந்த மகளுக்கு உங்க நன்றி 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 நன்றி.
டாக்டர், ஆக்சுவலா இது என்ன பேஸ்டு, இது என்ன ஒரு ப்ராப்ளம்ன்றது மெடிக்கலா நீங்க கொஞ்சம்
சொல்லுங்க சொல்லுங்க, வாங்க டாக்டர் வாங்க.
என்ன மெடிக்கல்
அப்படியே
இது ரேரா இல்ல ரேர் இதா இல்ல எப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நல்லா சவுண்டாக.
மூளையில் கேட்குதா நான் பேசுறது?
ஆ இல்லை, இங்கே வந்துருங்க.
அந்த பொண்ணுக்கு மூளையில் ஒரு ரத்த குழாயில் ஒரு பிரச்சனை இருந்தது. இப்போ இந்த ஹாலில் இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னா யாரும் ஸ்கேன் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் டாக்டரே அணுகுவோம். இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி தலைவலி வந்து பார்வை கம்மியானதுனால ஸ்கேன் பண்ணதுனால ரத்த க அந்த ரத்த கசிவு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த ரத்த கசிவு எதனால வந்தது அப்படின்னா, இது மாதிரி சின்ன வயசில் வருது அப்படின்னா அது ஏதாவது ரத்த குழாயில் பிரச்சனை ஏதாவது இருக்கலாம். இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா, குடிக்கிற தண்ணியும் சாக்கடை தண்ணியும் சேர்ற மாதிரி சுத்தமான ரத்தமும் அசுத்த ரத்தமும் சேர்றது. இந்த abnormal connection, arterio venous malformation, இது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி அப்நார்மலாக இருக்கிற சில பேருக்கு ரத்த கசிவு ஏற்படும். இந்த ரத்த கசிவு வந்ததுனால இந்த பொண்ணுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் இது பண்ணாமல் விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா உயிருக்கு ஆபத்து நேரிடலாம். ஒன்ஸ் இந்த ரத்த கசிவு வந்துருச்சு அப்படின்னா இதை ட்ரீட் பண்ணணும். இதை மருந்து மாத்திரையில் அந்த ரத்த கசிவை கம்மி பண்ணலாமே தவிர திருப்பி ஸ்டாப் பண்ண முடியாது. ஒன்று இந்த ஆஞ்சியோ மூலமாக போயிட்டு அந்த ரத்த கசிவு எந்த இடத்துல அந்த ரத்த கசிவு இருக்கோ அதை லிக்விட் ஃபெவிகால் மாதிரி ஒரு கருப்பு கலரில் கோந்து மாதிரி இருக்கும், அதை போய் பிளாக் பண்ணுவோம். பண்ணிட்டா ஃப்யூச்சரில் ரத்த கசிவு வர்றது ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் எஃபெக்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் எஃபெக்ட் இருந்ததுனால மண்டவோட எடுத்து அந்த ப்ரெஷர் எஃபெக்ட் ரிலீவ் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்களுக்கு ரத்த கசிவு அதிகமாக இருந்ததுனால கிரிட்டிக்கல் பீரியட் வென்டிலேட்டரில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாள் இருந்தாங்க. ஒரு நல்ல டீம் எஃபர்ட், ஐசியூ கேர் அதெல்லாம் இருந்ததுனால அவங்க சர்வைவ் ஆனாங்க. இல்லைனா it would have been கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும் இந்த கிரிட் அவ்வளோ சிவியர் ப்ளீடிங் மூளையில் ரத்த கசிவு வந்தப்போ.
எத்தனை பண்ணியிருக்கோம்? எத்தனை கேஸ் பண்ணியிருக்கோம்?
இது வரைக்கும் ஒரு மூளையில் இந்த மாதிரி ரத்த கசிவோட ஒரு முந்நூறு டு நானூறு கேஸ் பண்ணியிருக்கோம்.
வெளியே.
Ninety five to ninety eight percent success பண்ணியிருக்கோம். ரேர்னு சொல்கிறது இந்த மாதிரி மூளையில் சுத்தமான ரத்தமும் அசுத்த ரத்தமும் கம்யூனிகேஷன் இருக்கிறது ரேர். அதோட இந்த ரத்த கசிவு வர்றது அதை விட கொஞ்சம் ரேர். ஸோ இது யங் பேஷண்ட், சின்ன வயசு இந்த பொண்ணு இருக்கிறதுனால ப்ரொடக்டிவ் லைஃப், அவங்களோட பேலன்ஸ் இருக்கிற லைஃப்லாம் இருக்கிறதுனால இது ஒரு ரேர், அவ்வளோதான்.
கிடையாது.
எல்லாரும் பண்ண மாட்டாங்க.
யார் இப்போ இவ்வளோ பேர் இருக்கோம், யாரும் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் பண்ணால் போதும். எல்லாருக்கும் தேவை கிடையாது.
தலைவலி தலைவலின்றது வந்து ஒரு எல்லாருக்கும் வர இது. இது எப்படி
காமனாக எல்லாருக்கும் மைக்ரைன் ஹெட்டேக் இருக்கலாம், சைனஸ்னால ஹெட்டேக் இருக்கலாம். எல்லா தலைவலியும் இந்த காரணத்தினால இருக்காது. தலைவலியோட கூட ஃபிட்ஸ் ஏதாவது வந்து, கை கால் பலக்குறவு ஏதாவது வந்து, பார்வையில் ஏதாவது பிரச்சனை இருந்தது, வாந்தி ஸ்டாப் ஆகாமல் வந்தது அப்படின்னா அப்போ ஸ்கேன் பண்ணால் போதும்.
இப்போ அவங்களுக்கு ரத்த பிரச்சனைன்னு சொன்னீங்கல்ல டாக்டர், இப்போ அவங்களோட ஸ்ட்ரெஸ்னால இந்த மாதிரி பிரச்சனையா, இல்ல ஜென்ரலா அவங்களோட ஹெல்த்ல வேற ஏதாவது issue?
Stress is a part of life. So stress இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுனால இது வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. பிறவியிலேருந்தே ரத்த குழாயில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால இது வந்தது.
அது இப்போ தான் வெளிப்பட்டிருக்கு.
இந்த இந்த சிகிச்சைக்கு எத்தனை எத்தனை எவ்வளவு டாக்டர்ஸ் இதுல ஈடுபட்டிருந்தாங்க எல்லா
இப்போ எல்லாம்
இப்போ இருந்த அத்தனை டாக்டர்ஸுமே, ஆனர் பண்ண எல்லா டாக்டருமே.
டோட்டலா சொல்றேன். நம்பர்ஸ் நம்பர் கேட்கிறேன் நம்பர் கேட்கிறேன்.
எத்தனை நம்பர் கேட்கு?
இப்போ அவங்க கேட்ட மாதிரி ஃபஸ்ட்டு லைட்டாக தலைவலி இருக்கும். லைட்டாக தலைவலி இருந்து ஒரு பெயின் கில்லர் வலி மறக்கிற மாத்திரையில் சப்சைட் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. சப்சைட் திருப்பியும் பெயின் கில்லர் போட்டும் சரியாகலை, கூட ஃபிட்ஸு கிட்ஸு ஏதாவது வந்தது, கை கால் பலக்குறவு ஏதாவது வந்தது, பார்வையில் ஏதாவது பிரச்சனை வந்தது, அப்படி இருந்தது அப்படின்னா ஸ்கேன் பண்ணி நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துக்கணும்.
இது திருவாரூர், திருச்சியிலலாம் பார்க்க முடியாம இங்க வந்து பார்க்கறதுக்கான காரணம் என்ன சார்? அங்க அந்த வசதிகள்லாம் இல்லையா சார்?
திருவாரூரில் இந்த ஃபெசிலிட்டி கிடையாது. திருச்சி கொண்டு போயிருக்காங்க, அவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க, செலவு அதிகமாகும் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் இங்கே.
இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அப்புறம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து இங்கே பெஸ்ட்டு எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே வந்து ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது, இங்கே பண்ணிக்கலாம்னு அட்வைஸ் பண்ணோன்னே இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்த உடனே என்ன செலவாகும்னு விசாரிக்கிறப்ப டென் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஆகுன்னாங்க. இமிடியேட்டாக அது இன்சூரன்ஸில் அப்ளிகபிள் பண்ணிக்கலாம், ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ண வச்சிருக்கோம்.
நம்ம காப்பீடு.